வணக்கம். இன்று ஜனவரி 9, 2023. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 74 ரூபாய் 40 பைசாவிற்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 50 பைசா அதிகரித்து ஒரு கிராம் 74 ரூபாய் 90 பைசாவிற்கு விற்கப்படுகிறது. 8 கிராம் வெள்ளி 599 ரூபாய் 20 பைசாவிற்கும் 10 கிராம் வெள்ளி 749 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 74,900 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 39 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 5622 ரூபாயாகவும், 8 கிராம் 44,976 ரூபாயாகவும், 10 கிராம் 56,220 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலையும் கிராமிற்கு 39 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் 5260 ரூபாயாகவும், 8 கிராம் 42,080 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 52,600 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.